மும்பை தாராவி பி இ சால் பகுதி நூற்றி எண்பத்தி ஏழாவது வார்டு சிவசேனா சாகா சார்பாக கடந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி அன்று இரவு நடைபெற்ற மும்பை தமிழின வீர தமிழர் தாராவி சிவசேனா கட்சி தலைவர், பொதுநல தொண்டர், மும்பை வாழ் அனைத்து சமுதாய மக்கள் சேவகர், வாரி வள்ளல், தமிழ் மாணவ குழந்தைகளின் கல்வி வளர்ச்சிக்காக அரும் பாடுபட்டவர், சிறந்த ஆன்மீகவாதி தெய்வ திரு P S K Muthuramalingam G ஏழாம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்ச்சி அனைத்து பொதுமக்களின் ஆதரவோடு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு அவரது திருவுருவப் படத்திற்கு வீர வணக்கம் செய்தனர். நினைவு நாள் நிகழ்ச்சிக்கு வருகை தந்த சுமார் இருபது ஏழை தாய்மார்களுக்கு இலவச தையல் இயந்திரங்களும் சுமார் ஐம்பது தாய்மார்களுக்கு இலவச புடவைகளும் சிவசேனா சாக்கா சார்பாக வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தாராவி தமிழ் சமுதாய பெரியவர் பி எஸ் பட்டத்தேவர், தாராவி விகாஸ் சமிதி தலைவர் பி எஸ் சண்முகையா பாண்டியன், மராட்டிய மாநில தலைமை கார்த்திக் நற்பணி மன்ற தலைவர் படலை முருகன், ஓ எம் பாண்டியன், சி சுப்பையா தேவர், மராட்டிய மாநில தேவர் முன்னேற்ற பேரவை தாராவி கிளை தலைவர் K Malaiyandi Pandian, P S K முத்துதேவரின் சகோதரர் P S K Ganesh, P S K M Karthik, Dadar சட்டமன்ற உறுப்பினர் மகேஷ் சாவந்த், தாராவி சிவசேனா கட்சி மூத்த நிர்வாகிகள், பல சமுதாய அமைப்பு தலைவர்கள், தாராவி வாழ் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர். இந்நிகழ்ச்சியை தாராவி நூற்றி எண்பத்தி ஏழாவது வார்டு சிவசேனா சாகா மற்றும் பி எஸ் பி முத்துப்பட்டன் சிறப்பான முறையில் அமைத்துக் கொடுத்திருந்தார்.